மடுத்த புனல் வேணியினார் அம்மையென மதுரமொழி கொடுத்தருள பெற்றாரை, குளவிய தாண்டகத்தில் எடுத்தருளும் சேவடிக்கில் என்றும் இருக்கின்றாரை, அடுத்த புனல் சீர்பரவல் ஆறளவு ஆயினதம்மா அப்படின்றார். அப்படின்னா மடுத்த புனல் வேணியினார் அம்மையென மதுரமொழி கொடுத்தருள பெற்றாரைனார். அப்படி திருத்தாண்டகம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானே அம்மா அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் பெருமை யாரால் சொல்ல முடியும்? நான் நல்லா சாதாரணமானவன், என்னால் உங்கள் பெருமையை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சரியத்தை நிறைவாக்கி காட்டுவார் சேக்கிழார் பெருமான். அப்படின்னா காரைக்கால் அம்மையாருக்கு அவ்வளவு பெருமை. அதனால் அந்த அன்பு அப்படிங்கிறது தான் சைவத்தில் வந்து மேலோங்கி இருக்கும். அதனால் அந்த இடத்துல தான் சொல்கிறார், அவரை நீ அடைவாய் என்று அப்படின்னார். அவங்கள போய் நீ அவங்களோட சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சுந்தரரை போய் எங்கே சேர சொல்கிறாரு? திருக்கூட்டத்தில் போய் சேர சொல்லி சொல்கிறார். இருக்கிறதுலையே பெரிய இடம் எதுன்னா திருக்கூட்டம் தான். இந்த புனிதர் பேரவை அப்படின்னார். சரிங்களா? புனிதர் பேரவை அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்பரும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஆமாம், பெருமையால் தம்மை ஒப்பார் என்று சொல்லி பின்னாடி சொல்கிறார். அசேதம், அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அன்பரையும் போல்வது ஆளுடைய நாயகியின் உள்நெகிழ் கருணையின் ஒழுக்கமே அன்பர்களை வழிப்படுத்தி சிவபெருமானத்தில் சேர்ப்பதாதலின் அதனை போன்று காவிரியும் வழிபட்டு காட்டி அவரையும் ஒழுக்கும் என்று சொல்லி ஒக்கும் என்று சொல்லி சொல்றார். வம்புலா மலர் அன்றலர்ந்தமையால் மனம் வீசி கொண்டிருக்கும் புது மலர். ஆமாம், மனம் வீசி கொண்டிருக்கக்கூடிய மலரால் பெருமானை அர்ச்சனை செய்வது ஒரு சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யலாம். மலர் நீர் மலராலும் நீராலும் என உருவும் என்னுமையும் என்று சொல்லி சொல்ல, புண்ணியம் செய்வாருக்கு பூவுண்டு நீர் உண்டு என்று சொல்லி சொல்கிறாருங்க. இது மலர்களை இட்ட நீர் என்றும் அருக்கிய நீர் திருமஞ்ச நீர்களின் இலக்கணம் என்று சொல்லி சொல்கிறாருங்க. இப்படி வந்து இப்போ வந்து காவிரியை பற்றி சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஒரு மூணு நதியை பற்றி பெரிய புராணத்தில் ரொம்ப